ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே அஞ்சலியும் ரெஜினாவும் பிளான் போட்டபடியே முத்தழக பூமிக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்காக அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல சைனே போட வச்சிடுறாங்க. அதனால அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. ஆனா பூமியோ ரொம்பவே கடுப்போடு நீங்க வேணா பாருங்க, என்னையும் முத்தழகையும் வேற யாராலையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த ஈசனோட அருளால முத்தழகு எல்லாரும் முன்னாடியுமே அவங்க கையெழுத்து போட்ட பேப்பர்ல வாமிட் எடுத்துடுறாங்க. உடனே இதை பார்த்த அஞ்சலியோ, ஏன் முத்தழகு இந்த பேப்பரோட வேல்யூ என்னன்னு உனக்கு தெரியுமா, அதுல போய் இப்படி வாமிட் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே ரெஜினாவோ அவளுக்கு எப்படி இந்த பேப்பரோட வேல்யூல தெரிய போகுது, ஏன்னா அவ தான் படிக்காதவளாச்சே, படிக்காத முட்டாளுக்கெல்லாம் இந்த பேப்பரோட வேல்யூ எப்படி தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கேவலப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. ஆனா இதை கேட்டுட்டு இருக்க பூமியும் செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்டே ரெஜினா கிட்டே உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல, முத்தழகுக்கு உடம்பு சரியில்லாம வாமிட் எடுத்துட்டு இருக்காங்க, இப்ப கூட நீங்க பேப்பரோட வேல்யூ என்னன்னு கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க எல்லாம் மனுஷங்களாச்சே அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கிட்ட ரொம்பவே அக்கறையோட என்னாச்சு முத்தழகு, எதுக்காக வாமிட் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு முத்தழகு இல்ல எனக்கு உடம்பு சரியில்லை அதனால தான் வாமிட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படியோ அவங்க கிட்ட ஏதேதோ சொல்லி சமாளிச்சுட்டு அங்க இருந்து ஓடியே போறாங்க. உடனே பின்னாடியே போன ஸ்வேதாவும் ஸ்வர்ணமும் ரொம்பவே சந்தோஷத்தோட முத்தழகு கிட்ட பேசுறதுக்காக போறாங்க. ஆனா பொறுக்க முடியாத பூமியும் உடனே ஓடி வந்து என்னாச்சு முத்தழகு, உங்களுக்கு ஏன் இப்படி அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை என்கிட்ட தான் சொல்லுங்களேன்னு சொல்ற அக்கறையோ கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு எதுவுமே பேசாம தயக்கத்தோட நின்னுட்டு இருக்காங்க. உடனே ஸ்வர்ணமும் பூமி உனக்கு இன்னுமா புரியல முத்தழகு எதுக்காக வாமிட் எடுக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரிச்சு சந்தோஷமா சொல்றாங்க. ஆனா புரியாத பூமியோ ஸ்வேதாவை குழப்பத்தோட பார்க்க ஸ்வேதாவோ அந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிற மாதிரி முத்தழகோட கையை பிடிச்சு அவங்களோட நாடியை செக் பண்ணிட்டு முத்தழகு இப்ப கர்ப்பமா இருக்காங்க, எப்படியோ 2 மாசமாவது இருக்கும், அதனாலதான் அவங்க அடிக்கடி மயக்கம் வாமிட் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க, அதனால நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா சொல்ல உடனே இதை கேட்ட பூமியோ சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பேச்சுக்கிட்டையும் போய் சொல்றதுக்காக போறாங்க. ஆனா முத்தழகோ இதுக்கு மேல என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியே பேச்சோட வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக பாக்குறாங்க. ஆனா உண்மை தெரிஞ்ச பேச்சியோ முத்தழகு கிட்ட உடனடியே வந்து நீ இனிமே இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே போக கூடாது முத்தழகு, ஏன்னா நீ இந்த குடும்ப வாரிசு சுமந்துட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம உன்னை இந்த நிலைமையில பத்திரமா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடவே உடனே முத்தழகோ என்ன பேசுறதுன்னே தெரியாம தயக்கத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி இந்த நிலைமையை எப்படியாவது மாத்தணுன்றதுக்காக ரெஜினா கிட்ட சொல்லி இன்னொரு பேப்பரை ரெடி பண்ணி முத்தழகு கிட்ட சைன் போடுறதுக்காக கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட பேச்சியோ ரொம்பவே கோவத்தோட அஞ்சலி கிட்ட என்ன அஞ்சலி பண்ணிட்டு இருக்க, முத்தழகு இப்போ பூமியோட வாரிசை சுமந்துட்டு இருக்கா, அதுவும் இந்த குடும்ப வாரிசை அவளால எப்படி பூமிக்கு இப்போ விவாகரத்து கொடுக்க முடியும், நீ புரிஞ்சுதா பேசிட்டு இருக்கியான்னு சொல்லி சொல்ல உடனே அஞ்சலியோ ரொம்பவே திமிரோட முத்தழகு கிட்ட, முத்தழகு நீ அப்பவே சொன்ன பூமிக்கு நீ டிவோர்ஸ் கொடுத்துருவேன்னு, அது மட்டும் இல்லாம இந்த பேப்பர்ல சைன் பண்றதாவே என்கிட்ட சொல்லியிருக்க, நீ மட்டும் உன் வாக்க மீறின அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதனால கடுப்பான முத்தழகும் அஞ்சலி கிட்ட செம்ம கெத்தோட, ஆமா அஞ்சல உனக்கு நான் சைன் போட்டு தரேன் தான் சொன்னேன், அந்த பேப்பர்ல நான் சைனும் போட்டு கொடுத்துட்டு அதனால என் வாக்கும் சரியாயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் உனக்கு எதுலயுமே கையெழுத்து போட்டு தர போறதில்ல, நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே அஞ்சலியோ என்ன முத்தழகு பேசிட்டு இருக்க, நீ ஏற்கனவே சைன் போட்டது இப்ப வீணாயிடுச்சு, அதுலயே நீ வாமிட் எடுத்துட்ட, அது எப்படி இப்ப சொல்லும், அதனால நீ வேற பேப்பர்ல அதே மாதிரி சைன் போட்டு கொடு, இதுக்கப்புறம் உங்ககிட்ட வேற எதுவுமே நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிடவே உடனே முத்தழகோ அதே கெத்தோட நான் சைன் போட்டு தர்றதை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அது என்னாச்சோ எனக்கு தெரியாது. உங்களால முடிஞ்சா அந்த பேப்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா குப்பையில தூக்கி போடுங்க. இதுக்கப்புறம் நான் எதுலயும் சைன் பண்ண மாட்டேன், இதுதான் என்னோட முடிவு அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கும் ரெஜினாக்கும் செம்ம ஷாக் கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. உடனே முத்தழகு இப்படி பேசிட்டு இருக்கதை கேட்கிற பூமியோ, அப்பனா முத்தழகு எனக்கு டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வராங்களா, அப்பனா என் கூட சேர்ந்து இந்த வீட்டுல தான் வாழ போறாங்களா என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்தழகு அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒருவேளை பூமிக்கு டிவோர்ஸ் கொடுக்காததுனால முத்தழகு பூமி கூட சேர்ந்து அதே வீட்டுல வாழ போறாங்களா இல்லையா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.